சத்யண்ணா, வேட்டைக்கு போனே, என்ன பிடிச்சிட்டு வந்த?
தம்பி, 10 அனகோண்டா, 10 திமிங்கலம், 2 தனி பாம்பு பிடிச்சிட்டு வந்தேன்டா.
என்னண்ணா இப்படி சொல்ற?
நான் வேணா அப்படி போய் சொல்லட்டா?
என்ன திரும் திருப்படியா சொல்ற? என்னண்ணா பிடிச்சிட்டு வந்த?
ஆமாடா.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்ன சொல்ற? இங்கே பைய காமி. அட ஆமாவா?
ஐயா, எங்க அப்பா வந்துட்டாரு, நிறைய மீன் பிடிச்சிட்டு வந்திருப்பாரு. எங்கப்பா காட்டுப்பா. ஐ, ஆமாப்பா.
என்ன கூட்டமாக நின்று பேசிட்டு இருக்கானுங்க? காலையில் மீன் பிடிக்க போறேன்னு ஒருவேளை முதல்ல குட்டியாவது பிடிச்சிட்டு வந்துட்டானுங்களானுமா? ஆள் மொழியே சரியில்லையே, திரு திருன்னு முழிக்கிறானுங்க, திருவனந்தபுரம் ஆடு மாதிரி. என்ன பிடிச்சிட்டு வந்திருக்கான்னு போய் கேட்கலாம். சத்யனா, இன்னைக்கு என்னண்ணா பிடிச்சிட்டு வந்த?
அட ஆமாடா.
டேய் பாண்டியா, என்னடா உங்க அப்பா சொல்றாரு, ஒண்ணுமே புரியல. அப்படி என்னடா புடிச்சிட்டு வந்திருக்காரு?
அட ஆமாண்ணா.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
ஏய், என்னடா அப்பனும் பையனும் ஒரே மாதிரியே பேசுறாங்க, அப்படி என்னடா புடிச்சிட்டு வந்தாங்க?
அட ஆமாடா.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
என்னடா ஆளாளுக்கு ஆமா ஆமான்னு சொல்லிட்டு இருக்காங்க, அப்படி என்னதான் புடிச்சிட்டு வந்தாங்க? பைய காட்டினா நானே பாக்குறேன். அடா கொம்மால ஆமை.